அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதுமே கண் விழிக்க முடியாதவர்கள் இந்த மந்திரத்தை உச்சரித்தாலே போதும், அந்த சிவபெருமானின் அருளை முழுமையாக பெற்றுவிடலாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். இந்த வருடம் மகா சிவராத்திரியானது மார்ச் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வர இருக்கிறது. இந்த வருடம் சிவராத்திரி நமக்கு இரட்டிப்பு பலனை தரும். ஏனென்றால் வெள்ளிக்கிழமை பிரதோஷத்தோடு இந்த மகா சிவராத்திரி நமக்கு வர இருப்பதால் இந்த சிவராத்திரியை யாரும் தவற விடாதீர்கள். இந்த நாளில் சிவன் வழிபாடு செய்வது என்பது நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு பெரும் பாக்கியம். சிவராத்திரி அன்று முறையாக எப்படி விரதம் எடுப்பது, எப்படி விரதத்தை தொடங்கி எப்படி விரதத்தை முடிப்பது, சிவராத்திரி அன்று கண் விழிக்க முடியாதவர்கள் சிவபெருமானின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற எந்த மந்திரத்தை உச்சரிப்பது போன்ற ஆன்மீகம் சார்ந்த பல தகவல்களை ஒவ்வொன்றாக தினமும் போட்டுக்கொண்டு வருகிறேன். தொடர்ந்து பாருங்கள். இப்போது மகா சிவராத்திரி விரதம் இருக்கும் முறையை பார்க்கலாங்க. வழக்கம் போலத்தான் எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் அதிகாலை வேளையிலேயே பிரம்ம முகூர்த்தத்திலேயே கண் விழித்து குளித்து விட வேண்டும். அதாவது எட்டாம் தேதி அதிகாலை எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு சிவபெருமானின் திருவுருவ படம் அல்லது லிங்கம் இருந்தால் அதற்கு முறையான வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். சிவபெருமானின் லிங்கம் இருந்தால் அதற்கு பால் அபிஷேகம் செய்வது சிறப்பு. குறிப்பாக சிவபெருமான் அபிஷேக பிரியர். சுத்தமான தேன் வாங்கி அந்த தேனின் மூலம் சிவபெருமானுக்கு சிவராத்திரி அன்று அபிஷேகம் செய்தால் உங்களுடைய வாழ்வு தேன் போல இனிமையாக இருக்கும். சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை கொண்டு அலங்காரம் செய்து ஓம் நமசிவாய மந்திரத்தை சொல்லி விரதத்தை தொடங்குங்கள். எட்டாம் தேதி காலை விரதத்தை தொடங்க வேண்டும். சாப்பிடாமல் விரு விரதம் இருப்பது அல்லது பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருப்பது அல்லது ஒருவேளை உணவு சாப்பிட்டு விரதம் இருப்பது எல்லாம் அது அவரவர் உடல் அசௌகரியத்தை பொறுத்ததுதான். எதுவுமே சாப்பிடாமல் விரதம் இருந்தாலும் அவர்கள் கட்டாயம் தண்ணீர் மட்டும் குடிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். உங்களுடைய வீட்டின் அருகில் சிவன் கோவில் ஏதேனும் இருந்தால் அந்த கோவிலுக்கு சென்று சிவ பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த மகா சிவராத்திரியில் நான்கு கால பூஜையிலுமே கலந்து கொண்டு சிவபெருமானை தரிசனம் செய்வது நமக்கு கோடி புண்ணியத்தை தேடித்தரும். ஆரோக்கியமான வாழ்க்கை, செல்வ செழிப்பான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, நவகிரக தோஷத்திலிருந்து விடுதலை என்று பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இந்த வழிபாடு ஒன்றே நமக்கு போதுமானது. ஆக எட்டாம் தேதி காலை முதல் விரதத்தை தொடங்கிவிட்டீர்கள். எட்டாம் தேதி இரவு முழுவதுமே கண் விழிக்க வேண்டும். விரதம் இருப்பவர்கள் ஒன்பதாம் தேதி காலை தான் உணவு சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அதாவது ஒன்பதாம் தேதி அன்றும் காலையோ மதியமோ தூங்கக்கூடாது. ஆறு மணிக்கு பிறகுதான் சிவபெருமானின் தரிசனம் செய்துவிட்டு விரதத்தை நல்லபடியாக முடித்த பிறகு சிவபெருமானிடம் நன்றி தெரிவித்துவிட்டு அதன் பின்புதான் தூங்கச் செல்ல வேண்டும். இதுதான் முழுமையான சிவராத்திரி விரதம் இருக்கும் முறை. சிவராத்திரி அன்று கண் விழிக்க முடியாதவர்கள் என்ன செய்வது என்று உங்களிடம் ஒரு கேள்வி இருக்கும். அதையும் இப்ப பார்த்துடலாங்க. எல்லோருக்குமே உடல்நிலை விரதம் இருக்கவும் கண் விழிக்கவும் ஒத்துழைக்காது அல்லவா? ஆகவே உடல்நிலை சரியில்லாதவர்கள், விரதம் இருக்க முடியாதவர்கள் கவலைப்பட வேண்டாம். மனதார சிவராத்திரி அன்று ஒரு மணி நேரத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய சௌகரியம். அதாவது எட்டாம் தேதி காலை ஆறு மணியிலிருந்து உங்களுக்கு எப்போது நேரம் கிடைக்கிறதோ அப்போது ஒரு மணி நேரம் எம்பெருமானுக்காக ஒதுக்கி ஒரு இடத்தில் அமர்ந்து சிவ சிவ என்ற மந்திரத்தை உச்சரியுங்கள். எத்தனை முறை மந்திரத்தை உச்சரிப்பது என்ற கணக்கு வைத்து கொள்ள வேண்டாம். ஒரு மணி நேரம் இறைவனுக்காக இந்த நாமத்தை சொன்னாலே போதும். சிவராத்திரி அன்று விரதம் இருந்த முழு பலனையுமே நீங்கள் அடைந்து விடுவீர்கள். அதே போல சிவராத்திரியில் மூன்றாம் கால பூஜையில் சிவபெருமானை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது எட்டாம் தேதி நள்ளிரவு சரியாக பனிரெண்டு மணிக்கு சிவ ஆலயங்களில் மூன்றாம் கால பூஜை நடைபெறும். அதில் கலந்து கொண்டு உங்களுடைய கையால் சிவபெருமானுக்கு வில்வ இலையை சாற்றுவது மிக மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும். நீங்கள் வேண்டிய வரத்தை இந்த நேரத்தில் கேட்டால் அது உடனடியாக நிறைவேறும். சிவபெருமான் மனம் குளிர்ந்து வரங்களை அளிக்கக்கூடிய மிகச் சிறப்பு வாய்ந்த நேரம் இது. காரணம், இந்த மூன்றாம் கால பூஜையில்தான் பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்டதாக புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. வாய்ப்புள்ளவர்கள் சிவராத்திரியன்று இப்போது சொன்ன வழிபாட்டு முறைகளில் உங்களால் முடிந்த வழிபாட்டை செய்து சிவன் அருள் ஆசியை பெற வேண்டும் என்ற வேண்டுதலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.